ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி நாலு வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி ச தேய்பிறை சப்தமி திதி இரவு ஒன்று இருபத்தி ஒன்று வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். கடக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் உங்களுக்கு இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். புதன் சாரம் பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் ராகுவின் பிடியில் இருப்பது சரியல்ல. அப்போது ஒரு சிக்கல் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சிக்கல், ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி எங்காவது வேலையிலையோ தொழிலையோ வர வாய்ப்புகள் இருக்கிறது. பண வரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் பண மழை பொழிய போகிறது. சுபிட்சம் இருக்கும். இன்றைக்கி கேஷுவலாக தொழில் பண்ணாலும் அதில் ரெட்டிப்பு வருமானம் வரும்.
ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு சொல் கொல்லும், பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நிலை. மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்துக்கு அடித்தளம் போடுவீர்கள். விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, நிதித்துறை, நீதித்துறை போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்கள், பள்ளிக்கூடங்கள், பள்ளி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். நீங்கள் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. ஆதலால் உங்களுக்கு அஷ்டமத்து சனியினுடைய பலன் நிச்சயமாக இல்லை என்றே சொல்லலாம். மாறாக சுப பலனை கிடைக்கும். உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்களது பரிபூர்ண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.